நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம் கூறிக்கொள்வது உங்கள் அன்பு வானொலி அறிவிப்பாளர் மற்றும் மனிதவள மேம்பாட்டு பயிற்சியாளர் இசக்கி முத்தையா. வணக்கம் நேயர்களே. நேயர்களே நண்பர்களே, இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம், கேட்க போகிறோம்? பிடித்தல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்குது, அது என்னவெல்லாம் செய்கிறது, கேட்போமா அன்பு நேயர்களே? பிடித்ததை பிடித்தல், பிடிக்காததையும் பிடித்தல், விரும்பி பிடித்தல், விரும்பாமல் பிடித்தல். எதை நாம் விரும்பி பிடிக்கிறோமோ அது நம்மை பிடித்து கொள்கிறது. மண்ணை வேர் பிடித்தல், மலரின் வாசனை பிடித்தல், உண்மையாக வரும் உரியவர்களின் விமர்சனம் பிடித்தல், மழை பிடித்தல், அந்த மழைக்கு குடை பிடித்தல், உழைக்க பிடித்தல், உழைத்து உயர்ந்த இடத்தை பிடித்தல், பாராட்ட பிடித்தல், பாராட்டு பெறுவதில் பிடித்தல், போற்றி பிடித்தல், பொறுமையாக இருந்து பிடித்தல், சாலை விதிகளை சரியாக கடைபிடித்தல், சண்டை போட வாய்ப்பிருந்தும் சிரித்துக்கொண்டே நகர பிடித்தல், நேரத்தை சரியாக கடைபிடித்தல், நம் சொல்லில் பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தல், அடுத்தவர்களுடைய பெயரை கெடுக்கக்கூடிய எந்த கலந்துரையாடலிலும் கலந்து கொள்ளாத கண்ணியம் கடைபிடித்தல், கசப்பான சூழ்நிலைகளில் கவனமாக கடந்து செல்லும் அந்த நுட்பத்தை கடைபிடித்தல், பிறர் ஈகோவை இடித்து கொள்ளாமல் நாசுக்காக நகர்ந்து கொள்ளும் அந்த சூட்சுமத்தை கடைபிடித்தல், வாக்குவாதத்தில் சிக்கிக்கொள்ளாமல் மௌனமாக இருந்து மனதில் இடம் பிடித்தல், தூண்டிவிட்டு தூண்டில் போடும் மனிதர்களிடம் சிக்காமல் வைராக்கியத்தை கடைபிடித்தல், நல்ல பழக்கம் உள்ளவர்களோடும் உயர்ந்த குணம் உள்ளவர்களோடும் உடனிருப்பதை எப்பொழுதும் கடைபிடித்தல். பிடித்தல் என்பது உடனே கிடைக்கும் உப்புமா இல்லை, காத்திருந்து கவனமாக கடைபிடித்து கடைபிடித்து பிடித்தலாகும். தற்பெருமை பேசாமல் தன்னடக்கத்தை கடைபிடித்தல், உணர்வுகளை உரசி காயப்படுத்தாமல் கண்ணியமாக கண்டிக்கும் அந்த நுட்பத்தையும் கடைபிடித்தல், தன் தவறை தானாக கண்டுபிடித்தல். நிறைய பிடித்தல்கள் நம்மை பிடித்து கொள்கிறது. ஞானிகளை கூட ஒன்றுமில்லாமல் இருப்பது என்பது பிடித்து கொள்கிறது. நாம் இருக்கும் வரை ஏதாவது ஒரு இடத்தை பிடித்து கொள்கிறோம், அந்த இடமும் நம்மை பிடித்து கொள்கிறது. நம் மனசுக்கு பிடிச்சது எல்லா மக்களுக்கும் பிடிக்க வேண்டும், அப்படி பிடிக்க வேண்டும்.
உங்கள் பிடித்தல் உயிரோட்டமாக இருக்கட்டும், உற்சாகமாக இருக்கட்டும். உங்களுக்கு பிடிப்பதெல்லாம் ஊராருக்கும் பிடிக்கட்டும். பிடித்தலில் விழிப்புடன் இருப்போம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.